காலேஜ் படிக்க வைக்க கண்ணுல உசுர வச்சுக்கிட்டேன், கருவ மாட மேய்க்கிறண்டா வைக்க வரப்புள்ள. கருத்தா படிக்கணும், நிறைய மார்க்கு வாங்கணும், கண்டபடி சுத்தாதப்பா கலெக்டராக்கி பார்க்கணும். மெட்டுக்கூடி வீட்டுல பழைய துணிய துவைக்கிறேன், மெத்த வீடு கழுவுறேண்ட மகனே. நாலு காசு சேர்த்து வச்சா பேண்ட் சற்று எடுக்கலன்னு, நாலு காசு சேர்த்து வச்சா பேண்ட் சற்று எடுக்கலன்னு விரட்டி தட்டி விற்கிறேன்டா மகனே, நான் விரட்டி தட்டி விற்கிறேன்டா மகனே. பொழுது சாஞ்சாக்கா புழுங்குதடைய மனசு, பொழுது சாஞ்சாக்கா புழுங்குதடைய மனசு, பொண்ணுகளை பார்த்தாக்கா ஒதுங்கி போட மகனே. பொல்லாத உலகம் இது புரிஞ்சு போட மகனே, பொல்லாத உலகம் இது புரிஞ்சு போட மகனே. பிச்சைக்காரி புள்ள என்ன பேசிடுவாங்க மகனே. காலேஜ் படிக்க வைக்க கண்ணுல உசுர வச்சுக்கிட்டேன், கருவமாட மேய்க்கிறேன் ஐக்கா ஒரு புள்ள. கருத்தா படிக்கணும், நிறைய மார்க்கு வாங்கணும், கண்டபடி சுத்தாதப்பா கலெக்டராக்கி பார்க்கணும். பள்ளத்தில வீடிடுஞ்சி வீதியில நிக்கிறேன்டா, பள்ளத்தில வீடிடுஞ்சி வீதியில நிக்கிறேன்டா, சர்க்காரு பணம் கொடுத்தா அனுப்புறேன்டா மகனே. காத்து மழை அடிச்சதால கருவா மாடு செத்துடுச்சு, காத்து மழை அடிச்சதால கருவா மாடு செத்துடுச்சு. நாலு நாளா பட்டினி தாண்டா மகனே, நான் நாலு நாளா பட்டினி தாண்டா மகனே. பரிச்சுக்கு பணம் கட்ட புல்லு கட்ட வித்து பூட்டேன், பரிச்சுக்கு பணம் கட்ட புல்லு கட்ட வித்து பூட்டேன், ஒட்டு தச்ச புடவையோடு உன்னை பார்க்க வந்தேன்டா. அம்மான்னு சொல்லாட்டியும் ஐயா என் மகனே, அம்மான்னு சொல்லாட்டியும் ஐயா என் மகனே, வேலைக்காரி வந்திருக்க என்ன சொல்லிடாதே மகனே. காலேஜ் படிக்க வைக்க கண்ணுல உசுர வச்சுக்கிட்டேன், கருவமாட மேய்க்கிறண்டா வைக்க ஒரு புள்ள. கருத்தா படிக்கணும், நிறைய மார்க்கு வாங்கணும், கண்டபடி சுத்தாதப்பா கலெக்டராக்கி பார்க்கணும்.